சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்று தகுதி இழப்பானதால் முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் சென்னை சைதாப்பேட்டை இல்ல வாசலில் வைக்கப்பட்டிருந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி என்ற பெயர் பலகை நீக்கப்பட்டுள்ளது.
A1 accused number 1 இவர்தான் அக்யூஸ்ட் 1 இருந்தவர், சொத்து குவிப்பு வழக்கில சிறை தண்டனை பெற்றவர் என்று சொல்லக்கூடிய நிலை தேவையா? நாளைக்கு வருங்கால சமுதாயம் நம்மளை காரி துப்பாதா? காரி துப்பாதா? துப்பாதா? எங்கு பார்த்தாலும் ஊழல் லஞ்சம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. அமைச்சர்கள் தொடர்ந்து ஊழல் செய்து கொண்டிருக்கிறார்கள், தொடர்ந்து கமிஷன் வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சியை அப்புறப்படுத்துவதற்கு தயாராகுங்கள், தயாராகுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதிமுக ஆட்சியில் இருந்த அமைச்சர்களுக்கு எதிராக ஸ்டாலின் பேசியது தற்போது தன்னுடைய ஆட்சியில் உள்ள அமைச்சர்களுக்கு பொருந்தும் மாதிரியான வீடியோ ஒன்று இணையத்தில் பரவி வருகிறது. அதிமுக ஆட்சியில் ஸ்டாலின் அவர்கள் பேசியது தற்போது பொன்முடி அவர்களுக்கு சிறை தண்டனைத்ததற்கு பொருத்தமாக உள்ளது என்று இணையவாசிகள் இணையத்தில் பகிர்ந்து வருகின்றனர். தொடர்ச்சியாகவே ஸ்டாலின் அவர்கள் அதிமுக ஆட்சியில் என்னவெல்லாம் கூறினாரோ அதெல்லாம் தற்போது அவருக்கே ரிவீட் அடிக்கிறது. ஸ்டாலின் ஒரு தீர்க்கதரிசி என்று பலரும் கருத்து கூறி வருகின்றனர். சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி 3 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் தலா ரூபாய் 50 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இருவரும் விழுப்புரம் நீதிமன்றத்தில் சரணடைய 30 நாட்கள் அவகாசமும் வழங்கப்பட்டுள்ளது. தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கடந்த 2006 முதல் 2011 காலகட்டத்தில் திமுக ஆட்சியின் போது உயர்கல்வி மற்றும் கனிம வளத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். அப்பொழுது வருமானத்துக்கும் அதிகமாக ரூபாய் 1.72 கோடி அளவுக்கு சொத்து குவித்ததாக பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோருக்கு எதிராக கடந்த 2011ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் விழுப்புரம் மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தனர். இதன் மூலமே தற்போது இவர்களுக்கு உயர்நீதிமன்றம் 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 50 லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து தண்டனை வழங்கப்பட்டுள்ளது.